அனைவருக்கும் இனிய அன்பிற்கினிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் வாழ்வின் சிக்கல்கள் தீர்த்திட இந்த 35வது தலைப்பில் பல தலைப்புகள் பற்றி நாம் இங்கே பகிர்ந்திருக்கின்றோம். வாழ்வு என்பது ஒரு புனிதமானது. அடிப்படை உயிரினங்கள் அனைத்தும் வாழ்வை வாழ்கின்றன. இந்த வாழ்க்கை ஒவ்வொரு மனிதனுக்கும் சவால்களாக அமைகின்றன. அப்போ சவால்கள் சங்கடங்கள் அல்ல, அதை சாதிப்பதற்கான சந்தர்ப்பம். நம்முடைய சங்கடங்கள் இந்த சந்தேகங்களை ஏற்படுத்துகிறது, சிக்கல்களை ஏற்படுத்துகிறது. அப்போ சிக்கலை தீர்ப்பதற்கான காரணம் என்ன? ஏன் சிக்கல் ஏற்படுகிறது? அந்த சிக்கலிலிருந்து நாம் வெளிவருவதற்கு என்ன தீர்வு? ஒவ்வொரு நிலையிலும் குழந்தை முதல் கொண்டு பெரியவர் முதியவர் வரை ஒவ்வொரு வாழ்விலும் அந்த சிக்கல் படிகள் தொடர்ந்து கொண்டே வருகின்றன. ஸோ நாம் வாழ்க்கை இந்த நேரத்தில் கொஞ்சம் சீர்தூக்கி பார்த்து நம் வாழ்வினை மேன்மைப்படுத்த இந்த விஷயங்களை பற்றி நாம் பகிர்கின்றோம். மனதினுடைய எண்ணங்கள், அதன் எதிர்பாராத நிகழ்வுகள், நம்முடைய செயல்கள், பிறருடைய செயல்பாடுகள் நம் உள் மனதிலும் சரி உடலிலும் சரி காயங்களை ஏற்படுத்தி விரக்தியை தருகின்றது. இந்த விரக்தி தான் நமக்கு சிக்கலாக மாறுகிறது. ஆகவே மனிதர்களுக்கு ஏற்படுகின்ற நிகழ்வுகள், அதன் பாதிப்பால் ஏற்படும் உணர்வுகள், இவை மனதினை ஒருங்கிணைப்படுத்த முடியாத ஒரு நிலையில் அது காலப்போக்கில் அது உள் மனதில் பதிந்து நம்மே நம்மளுடைய நிலைகளை உணர்ந்து அதை கண்டுகொள்ளாமல் இருப்பது அந்த சிக்கலை தருகிறது. ஆகவே இந்த அணுகுமுறை எப்படி இருக்க வேண்டும்? நம்மளுடைய தீர்வின் அடிப்பில், நம்மளுடைய திறன்கள் அடிப்படையில் நேர்மறை எண்ணங்கள் இந்த சிக்கல்களை தீர்ப்பதற்கான அடிப்படை ஆதாரங்கள். ஆகவே இதுவும் கடந்து போகும் என்ற எண்ணத்தோடு, விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதில்லை என்ற ஒரு பெருந்தன்மையோடு, பிறர் உங்கள் மீது அக்கறை இல்லை, உங்கள் புறந்தள்ளுகிறார்கள், உங்கள் மேல் வெறுப்பு கொடுக்கின்றார்கள் என்றால், நீங்கள் இந்த நேர்மறை எண்ணமான நான் நல்லவன், அவருக்கு என் மீது குறை சொல்கின்றவர்களுக்கு ஒரு புரிதல் இல்லை என்ற நேர்மறை எண்ணத்தின் மூலம் முதல் இந்த சந்தேகத்தின் அடிப்படையில் இந்த சிக்கலை தீர்ப்பதற்கான நம் உடல் நம் திறன்களை அறிந்து கொள்ள வேண்டும். நம்மளுடைய மனதும் நம்மளுடைய எண்ணமும் இந்த சிக்கலை தீர்ப்பதற்காக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும்.
நம்முடைய பெரிய காரியங்களை செய்வதற்கு முன்னால் சிறிய காரியங்களில் சின்ன காரியங்களை நம்பிக்கையுரியவராக இருக்கின்ற இந்த செயல்கள் தான் மிகப்பெரிய காரியங்களை நாம் செயல்படுத்த வலுப்படுத்த முடியும். எனவே சவால்கள் சங்கடங்கள் அல்ல என்று முடங்கி போட்டால் அதற்கு நாம் தீர்வு காண முடியாத சிக்கலாக மாறுகிறது. அவை ஒவ்வொரு படிநிலையிலும் நாம் இந்த சங்கடங்களை, இந்த சிக்கல்களை தீர்த்து கொள்ள வேண்டும். பேசி தீர்க்காத ஒரு செயல் கிடையாது. பேசுவதற்கு முன் வர வேண்டும் என்றால் நம் மனது ஒருங்கிணைப்படுத்தப்பட வேண்டும். ஆகவே ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும், எல்லாருடைய வாழ்க்கையிலையும் பிரச்சனை என்பது இல்லாத மனிதர்களே கிடையாது, உயிரினங்கள் கிடையாது. அந்த உயிரினங்கள் முதல் கொண்டு அவர்களுக்கு என்ற சிக்கல்கள் இருக்கின்றது வாழ்வதற்கு. அதையும் அவைகள் முன்னெடுக்கின்றன. ஆகவே அந்த செயல்கள் தொடங்குவதற்கு ஒவ்வொரு நாளும் புதிய நாள் என்று ஆராய்ந்து அறிந்து பார்த்தால் ஒவ்வொரு நாளும் புதிய நாள் தான். ஆகவே அந்த நாட்களில் ஏற்படுகின்ற ஒரு விரக்தியை நாம் எப்படி இந்த சவால்களை ஏற்றுக்கொள்வது, அந்த சங்கடங்களை எப்படி தீர்த்து கொள்வது? ஆகவே உதாரணமாக ஒரு கூழாங்கற்களை எடுத்துக்கொள்ளுங்கள். அது தோன்றுகிற அருவியிலிருந்து அந்த கற்கள், கரடுமுரடான கற்கள் உராசல் ஏற்படுத்தி பயணிகளை கடந்து அது அழகான ஒரு மிளிரும் கூழாங்கற்களாக மாறுகிறது. ஆகவே மனிதனுடைய வாழ்க்கையிலும் அவனுடைய பயணங்களிலும் கரடுமுரடான வாழ்க்கைகள், நெரிச்சல்கள், பிறரால் ஏற்படுகின்ற சங்கடங்கள், நம்மால் ஏற்படுகின்ற சங்கடங்கள், இவைகள் அந்த பயணங்களிலே கொண்டு வந்துதான் ஒரு தீர்வை நாம் சங்கடங்களை இந்த தீர்த்து கொள்ள முடியும். ஆகவே நாம் எப்படி வளர்கிறோம்? ஒருவர் கூறுகின்றார், நான் எப்படி வளர்ந்தேன் என்று பார்க்காதீர்கள், அதற்கு நான் எப்படி உழைத்தேன் என்று பாருங்கள் என்று உங்களுடைய செயல், சொல், வாழ்வை அவர்களுக்கு காட்டுகின்ற போது அந்த சிக்கல் ஏற்படுவதற்கான வாய்ப்பே இல்லாமல் போகிறது. ஆகவே ஒரு காதல் என்பது ஒரு புனிதமானது. அது அந்த அன்பு என்ற ஒரு நிலையில் ஒரு ஆலமரமாக விதையாக மறுவெடுத்து அந்த பழக்கம் வழக்கம் ஆகிய நிலைகளில், அந்த ஒழுக்கம் நிலைகளில் அந்த நிலைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். உதாரணமாக நான் இந்த உயிரினங்களை பற்றி பார்க்கின்ற போது எறும்பை எடுத்துக்கொள்ளுங்கள். அது வரிசையாக செல்லுகின்றது. ஆனால் ஒரு தடைப்படுகின்ற பொழுது அதுக்கு ஒரு சிக்கல் ஏற்படுகிறது. உடனே அது என்ன செய்கிறது? இரண்டு குழுக்களாக இருந்தை பிரிந்து ஒன்று சேர்ந்து ஒரு ஆலோசனை பண்ணி இந்த சிக்கலை எப்படி தீர்த்து கொள்வது என்று மறுவழியில் செல்லுகிறது.
இன்னும் சொல்ல போனவென்றால் ஒரு குயில் எடுத்துக்கொள்ளுங்கள். தன்னுடைய ஓசைக்கேற்ப ஆண் குயில் கூவும். தன் ஓசைக்கு எதுக்கு மோனையாக இணைகின்ற அந்த குரலை தேர்ந்தெடுத்து தான் அந்த குயில் ஒன்று சேரும். ஆனால் நம் மனிதர் வாழ்வில் இந்த சிக்கலை ஏற்படுத்துகிறோம். காதல் ஏற்படுகிறது, வாழ்வு தொடங்குகிறது. ஆனால் ஒருத்தருடைய புரிதல் இல்லாமல் சந்தேகம், பிடிவாதம் என்ற இரண்டு கூறுகளால் இந்த குடும்பம் சின்னாபின்னமாகிறது. இன்று எத்தனையோ குடும்பங்கள் ஒரு நாள் மனக்கசப்பை அப்படியே மாத கணக்கில் வருட கணக்கில் விடுவதால் இந்த சிக்கல் அந்த குடும்பத்திலே மேலோங்கிறது. அதனால்தான் அந்த குடும்ப நீதிமன்றங்களில் இவர்களுக்கு ஏற்பட்ட சிக்கலை தீர்ப்பதற்கான காலக்கெடு குறித்து அதற்குரிய ஆலோசனைகளை, வழிகாட்டுதலை குறித்து இந்த சிக்கலை தீர்ப்பதற்கான ஒரு வழிகாட்டுதலை நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஆகவே அடுத்தது பார்க்க வேண்டும்னால் இந்த எலி. நான் ஒரு பார்த்தேன், வயல்களில் கம்பி கட்டுகின்றார்கள் அந்த எலி அதை பயிர்களை வீணாவதற்கு. ஆனால் அந்த எலி சிந்திக்கிறது, சிக்கலை ஏற்படுத்தாமல் அந்த எலி வரப்பிலிருந்து தாண்டி குதித்து உள்ளே செல்கிறது. அப்போ அதுக்கு ஒரு சிக்கல் தெரிகிறது. அந்த சிக்கலை தீர்ப்பதற்கான வழிகள். தன் உணவை இரையை தேடுகின்ற பறவை எந்த இடத்துல இரை இருக்கிறது என்று சிக்கலில் அது தேடி பறந்து வருகிறது. தேடல் என்ற ஒரு தீர்வு தான் அதற்கு விடை கண்டு அந்த உணவை நாம் பெற்றுக்கொள்கிறது. அப்போ ஒவ்வொரு வாழ்க்கையிலும் மனிதருக்கு ஒரு தேடல் இருக்க வேண்டும். ஆகவே இந்த பறவை இனங்கள் நமக்கு சுற்றி காட்டுகின்றன. குயில், ஆமை எடுத்துக்கொள்ளுங்கள், முயல் எடுத்துக்கொள்ளுங்கள். குதித்து குதித்து ஓடுகின்ற முயலினுடைய ஆண்டு காலம் 8 ஆண்டுகள். ஆனால் அமைதியாக இருக்கின்ற ஆமையினுடைய ஆயுட்கால்கள் 120 ஆண்டுகள். ஆகவேதான் ஒவ்வொரு குடும்பமும் அமைதியின் குடும்பமாக, சமாதானத்தின் குடும்பமாக, மகிழ்ச்சியின் குடும்பமாக செயல்பட இந்த நேரத்தில் அழைக்கப்படுகின்றோம். ஆகவே ஒரு கடனை பெறுகின்றவர்கள் கடன் வாங்கலாம். ஆனால் தனக்கு ஏற்படுகின்ற சிக்கலிலிருந்து ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்திக் கொள்பவர் அந்த மகிழ்ச்சியை கடன் தர முடியாது. ஆகவே இந்த மகிழ்ச்சி மூன்று நிலைகள் நாம் பார்க்கின்ற பொழுது, ஒரு மகிழ்ச்சி தன்னுடைய பணம், பொருள், பட்டம் எல்லாம் பெறுகின்ற போது ஏற்படுகின்ற ஒரு மகிழ்ச்சி, அதை அனுபவித்து பாதுகாத்து கொள்ளுகின்ற போது ஒரு மகிழ்ச்சி. ஆனால் மூன்றாவது ஒரு மகிழ்ச்சியை ஒவ்வொருவரும் நாம் கடைபிடிக்கின்ற பொழுது இந்த வாழ்விலை சிக்கலை தவிர்க்கலாம். அதுதான் இந்த மனித நேயம். எல்லா மதங்களிலும் அடிப்படையாக கூறப்படுகின்ற நோக்கம் ஒன்றே குலம் ஒருவனே தேவன்.
இந்த இயக்கத்துக்குள் நாம் வருகின்ற பொழுது அந்த மகிழ்ச்சியை நாம் பெற்றுக்கொள்ளலாம். அந்த மகிழ்ச்சி என்னவென்றால், நம்மிடம் இருப்பதை தர்மமாகவோ நம்முடைய பிறருக்கு உதவுவதோ பகிர்ந்தளிப்பது ஆகிய இந்த செயல்கள் அந்த மகிழ்ச்சியை நிறைவுள்ளதாக மாற்றுகிறது. ஆகவே இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், தன் சுயநலமாக சில பேர் சொல்லுவாங்க, கஞ்சதனம்பா என்று சொல்வார்கள். காக்கா கூட கிள்ளி எடுத்து போட மாட்டார். ஸோ அப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கையிலே நீ ஆராய்ந்து பார்த்தால் அவர்களுக்கு சிக்கல் அதிகமாக இருப்பதை பார்க்கலாம். ஆக இந்த சிக்கலை தீர்ப்பதற்கு அந்த மனித நேயம் அடிப்படை கூறாக அமைகிறது. இந்த நிலையில் நாம் பார்க்கின்ற போது கோபம், ஏமாளிதனம் இவைகள் இருக்கின்றதா? ஆனால் அவை நம்பிக்கை என்ற ஒரு வெளிப்பாட்டால் இந்த சிக்கலை தீர்க்கலாம். என்னால் முடியும், என்னால் முடியாதது வேறு யாராலும் முடியாது என்ற ஒரு நம்பிக்கை ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் இருக்கின்ற போது அது ஒரு மிகப்பெரிய சவாலாக அவர்களுக்கு அது மாறுகிறது. உதாரணமாக ஒரு அற்புதமான பழைய பாடல், சிக்கலை தீர்த்து வைக்கும் சிக்கல் சிங்கார வேலாம், மக்களை ஒன்று சேர்க்க பாதம் அருள்வாய். சிக்கலை தீர்த்து வைக்கும் சிக்கல் சிங்கார வேலாம், மக்களை ஒன்று சேர்க்க பாதம் அருள்வாய். சிக்கலுக்கு தீர்வு உண்டு, சிக்கலுக்கு தீர்வு உண்டு, நிம்மதி நீ இன்றி வேறு ஏது மருந்து. சிக்கலுக்கு தீர்வு உண்டு, சிக்கலுக்கு தீர்வு உண்டு, நிம்மதிக்கு நீ இன்றி வேறேது மருந்து. சிக்கலை சேர்த்து வைக்கும் சிக்கல் சிங்கார வேலாம், மக்களை ஒன்று சேர்க்கும் பாதம் அருள்வாய். ஆகவே சிக்கலில் ஏற்படுகின்ற போது அவை தவித்து இருப்பதை நாம் இறைவன் பாதம் சென்று அடைய வேண்டும். மக்களை சேர்க்கும் இந்த நிலைக்கு அருள்வாயே. சிக்கலுக்கு தீர்வு உண்டு, பேசி தீர்க்காத தீர்வுகள் இல்லை. பல வருடங்கள் பேசப்படாதவர்கள் அதுதான் அந்த தீர்வு என்பது பேசுகின்ற போது தன்னுடைய செயல்களினால் அந்த தீர்வை கொண்டு மாறலாம். உதாரணமாக நம்முடைய விவிலியத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன் பாடுகள் நினைத்து சிக்கல் ஏற்படுகிறது. அந்த மக்களுக்கு பல நன்மைகளை செய்தவர், ஆனால் அதே மக்கள் அவருக்கு சிக்கலை ஏற்படுத்தி இவன் சிலுவையில் அறையட்டும் என்று சிக்கலை ஏற்படுத்துகிறார்கள். அப்போது 3 முறை அவர் பாடுகளின் போது கீழே விழுந்தாலும் அந்த சிக்கலை தன் திறன்கள் அடிப்படையில், நம்பிக்கை அடிப்படையில் எதிர்கொண்டு செல்கிறார். ஒரு சமயத்தில் கெத்செமனி தோட்டத்திலே, என்னால் இந்த பாடுகள் முடியவில்லை, என் ஆண்டவரே ஏன் இந்த பாடுகள் எனக்கு என்று அந்த சிக்கலை தீர்ப்பதற்காக அமைதியாக தியானம் பண்ணுகிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலையும் இந்த இறைவன்பால் ஈர்க்கப்பட்டு இறைவனிடம் சரணடைந்திட வேண்டும். அப்போதுதான் அந்த சிக்கலை தீர்ப்பதற்கான வழிகாட்டுதலை நாம் மேற்கொள்ளலாம். உதாரணமாக சிக்கல் எப்படியெல்லாம் வருகிறது, அதுக்கான தீர்ப்பு முறைகளை நாம் எப்படி கையாளலாம் என்று பார்க்கின்ற பொழுது, ஒரு வகுப்பறையில் ஒரு மாணவனுக்கு கணிதம் வரவில்லை. கணிதம் என்றாலே அவனுக்கு கசக்கிறது, அது ஒரு சிக்கல். அப்போ அதற்கு தான் சூத்திரங்களை அமைத்து கொடுத்து இந்த சூத்திரத்தின் அடிப்படையில் இந்த கணித செயல்பாடுகளை செய்யலாம் என்று வழிவகை இருக்கிறது. நான் ஒரு முறை கணித வாய்ப்பாடுகளை ஒப்பிக்கின்ற மாணவர்கள் ஒப்பிக்க முடியும், மனப்பாடம் வரல சார் என்றான். அவனுக்கு சிக்கலாக இருக்கிறது. அப்போது நான் ஒரு கையாண்டேன் வாய்ப்பாடை ஒரு ராகத்தோடு. ஓ 2 2 2 4 3 2 6 4 2 8 5 2 10 6 2 12 7 2 14 என்று ஒரு பாடலின் மூலம் அந்த வாய்ப்பாடை சொன்னால் 16 வாய்ப்பாடும் அந்த சிக்கலை தீர்ப்பதற்கான நடைமுறைகள். ஆகவே நம் சிக்கலை தீர்ப்பதற்கான நடைமுறைகளை எளிமைப்படுத்த வேண்டும், அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் என் சிக்கல் வந்தது என்பதை ஆராய வேண்டும், அதை பகுப்பாய்வு செய்ய வேண்டும், அதை மதிப்பீடு செய்ய வேண்டும், மதிப்பீடு செய்வதை உள்நோக்க வேண்டும். இப்படி அந்த ஒவ்வொரு செயல்பாடுகளை நாம் சிந்திக்கின்ற போதுதான் அந்த சிக்கலை தீர்ப்பதற்கான வழிகள். ஆகவே அந்த திட்டமிட்டு அந்த முடிவு எடுத்து திட மேலாண்மை செய்து திறன் மதிப்பீடு செய்து அந்த திறன் மேம்பாட்டை மேல் நோக்கம் மேல் பார்வை செய்து அதற்கான பயிற்சியின் மூலம் இந்த சிக்கலை தீர்க்கலாம்.
அப்ப சிக்கலை தீர்க்கின்ற போது முதல்ல அந்த சிக்கலுடைய வரையறை என்ன, அந்த சிக்கலுடைய உண்மைகள் என்ன, அதை தொடர்பான சாதனங்களை நாம் ஆவணப்படுத்துதல், அதனுடைய சாத்தியங்கள் என்ன, அப்ப அந்த சிக்கல் தீர்ப்பதற்கான நெறிமுறைகள், வழிமுறைகள் என்ன, ஆலோசனைகள் என்ன, அதனுடைய தீர்வு என்ன, அந்த சிக்கலை தீர்ப்பதற்கான நடைமுறைப்படுத்தியது தற்காலிக நடைமுறையா அல்லது நிரந்தர தீர்வா? ஆகவே தீர்வு என்பது இல்லாத பிரச்சனையை தீர்க்கப்படாத எந்த விஷயம் இல்லை. பல ஆண்டுகள் நில தகராறு இருக்கின்றது அண்ணன் தம்பிக்குள்ள கூட. ஆனால் ஒரே நாளில் அந்த பேசுகின்ற அந்த தீர்வையினுடைய மதிப்பீடு செய்து அதை கலந்து ஆலோசித்து வழிகாட்டுதல் செயலும் எத்தனையோ தீர்வுகளை தீரலாம். வழக்கு நீதிமன்றத்தில் கூட குடும்ப நல வழக்குன்ற பொழுது அந்த சமாதான முறையில் பேசுவதற்கான ஒரு அமைப்பை நீதிமன்றத்தில் ஏற்படுத்துகிறார்கள். ஏன்? உங்கள் வழக்குகள் பல ஆண்டுகள், ஒரு வழக்கு என்றால் 10 ஆண்டுகள் 15 ஆண்டுகள் தீர்வு இல்லாமல் செல்கிறதே. உன்னுடைய பணமும் விரையும், எதிராளியினுடைய பணமும் விரையும். ஆகவே அந்த நம்பிக்கை இல்லை, விட்டு கொடுப்பவர் இல்லை, புரிதல் இல்லை. ஆகவே இவைகளை ஒரு அமைப்பின் மூலமாகவும் பெருவிரும்பம் விவிலியத்தில் கூட உனக்கு ஏற்பட்ட பிரச்சனையை உன்னில் பேசி தீர்த்து பார், இல்லை என்றால் அந்த ஊரில் இருக்கிற பெரியவரிடம் சென்று பார், அதற்கு மேல் உன்னுடைய மேல் அலுவலர்களிடம் அந்த தலைவரிடம் சொல்லிப்பார். ஸோ இந்த அடுக்குமுறைகள் இருக்கின்றன. இந்த முறைகள் மூலமாக நாம் இந்த நிலைகளை நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த சிக்கல் இருந்து கொள்ளலாம். நம்மளே சிக்கலை ஏற்படுத்திக் கொள்கிறோம். நம்முடைய பேச்சாலும் நம்முடைய அணுகுமுறையினாலும் வாழ்வில் சிக்கலை நாமும் ஏற்படுத்திக்கிறோம். அப்ப அடிப்படை காரணம் நம்முடைய எண்ணம் தான், நம்முடைய மனதுதான் இந்த சிக்கலிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும். ஏதோ பிறரால் அவனால் எனக்கு ஏற்பட்ட சிக்கல் என்று நாம் சொல்லுவதை விட அந்த சிக்கலை தீர்ப்பதற்கான முன்னேற்பாடுகள் நாம் தான் செய்ய வேண்டும். அப்பேற்பட்ட சிக்கல் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு, ஒரு அமைதியான மகிழ்ச்சியான வாழ்வு வாழ்வதற்கு இன்றைக்கு அடிப்படையாக இந்த சமுதாயத்தில் தேவைப்படுகிறது. யாரை எடுத்தாலும் எதுக்கு எடுத்தாலும் வாழ்க்கையிலே அவர்களுக்கு ஒரு சங்கடங்களாக இருக்கின்றன. ஆகவே ஒரு கணவன் மனைவிக்கு ஒரு பிரச்சனைன்னு ஒன்று வந்து, ஒரு நண்பர் சொன்னார், என் மனைவிக்கு செல்லுகின்ற போது 100 கிராம் மல்லிப்பூ ஒரு 50 ரூபாய்க்கு வாங்கின்னு போவோம். அவர்கள் என்ன வேகத்தில் இருந்தாலும் அந்த பூவை கொடுத்தோடனே அவ பூவை கட்டி அதனுடைய நேரங்கள் அவருடைய சிந்தனைகள் மாற்றப்படுகிறது. ஒரு மனைவி தன் கணவன் வருகின்ற போது வாங்க என்று ஒரு பணிவான குரலோடு அவர்களை வரவேற்கின்ற போது அங்கே கணவனுக்கு ஏற்பட்டுகின்ற ஒரு சங்கடங்கள் தீர்க்கிறது. ஆகவே இந்த குடும்பத்தில் ஒரு பிரச்சனை ஏற்படுகிறதற்கு மூலதனமாக இருக்கிற சூழ்நிலையை அறிந்து அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற நம்முடைய அணுகுமுறையோ செயல்முறைகளோ இருக்க வேண்டும். குடும்பத்திலே மாமியார் மருமகள் பிரச்சனைகள் அதிகம் ஏற்படுகிறது. அந்த மாமியாரும் ஏற்கனவே ஒரு காலத்தில் மருமகள் இருந்தார்.
ஆகவே இந்த மருமகள்கள் மாமியாருக்கு அம்மாவாகும், இந்த மாமியார்கள் என்னுடைய மகள் என்ற உறவு ஏற்படுத்துகின்ற பொழுது அங்கே சிக்கல்களை தவிர்க்கலாம். ஒரு பெரியவர் சொல்லுகின்றார், ஒரு டீ டம்ளர் உடைந்து விட்டது, அது அந்த மகளுக்கு தெரியும். ஆனால் மனைவி வந்த உடனே அந்த மருமகள் தான் உடைத்து விட்டாள் என்று சொன்னால் பிரச்சனை சிக்கல் அதிகமாகும். ஆகவே என்ன செய்கிறார்கள், அந்த கணவன், அம்மா நான் தான் தவறி விழுந்துட்டேன், உடஞ்சிச்சுன்னு சொல்கிறார். அப்போ இதிலிருந்து என்ன தெரிகிறது, அந்த குடும்பத்தில் இருக்க தலைவன் தன் மருமகளுக்கு தவறிவிட்டாலும் தான் தவறிவிட்டதாக அந்த சிக்கலை தீர்ப்பது பிரச்சனை வரக்கூடாது என்று சொல்லுகின்றாள். அப்போ அது மருமகள் கேட்கிறாள், உன்னை சமாதானப்படுத்த உண்மையில் அந்த சிக்கல் வரக்கூடாது என்ற ஒரு சூழ்நிலையில் நான் தியாகம் செய்தேன். ஆகவே ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு தியாகங்களை கடைபிடிக்க வேண்டும், அர்ப்பணிப்பு செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த சிக்கலுக்கு தீர்வாக நாம் வருகின்றது. பிறருடைய பேச்சிலும் செயல்களிலும் நமக்கு சங்கடங்கள் ஏற்படுத்துகிறது. நம்மேல் இல்லாத பொழுது சொல்லுகின்ற போது நீங்கள் பேறு பெற்றவர்கள். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும் நீங்கள் உண்மையானவன், நீங்கள் நல்லவன். ஆகவே இந்த சிக்கலிருந்து தவிர்ப்பதற்கு உங்கள் மனோபாவம் திடப்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்லுகின்றோம். நல்ல நேரத்திற்காக காத்திருக்காதீர்கள். ஒரு சிக்கல் என்பது இன்றே இப்போதே அந்த செயலை தொடங்குங்கள், நல்லதாக தொடங்குங்கள். ஆகவே ஒவ்வொரு நாளும் புதிய நாள் என்று ஆராய்ந்து அறிந்து பார்க்கின்ற போது அந்த நாட்கள் எல்லாம் நல்ல நாட்கள் தான், அதில் எல்லும் சிக்கல் இல்லை. எல்லா நாட்களையும் பார்த்து நாம் செல்கின்றோம், பயணம் தொடங்குகிறோம், அதிலே சிக்கல் ஏற்படுது. ஏன் குடும்பத்திலே திருமணம் ஆன பின் ஒரு விரக்தி ஏற்படுகிறது? இதற்கு மூலாதாரம் யார்? அதனால்தான் திருமண நிகழும் போதே ஒரு கணவன் மனைவியை ஒப்பந்தம் செய்கின்ற போது, இது என் நம்பிக்கையிலும் உடல் நலத்திலும் நோயிலும் நான் உனக்கு பிரமாணிக்கமாயிருப்பேன் என்று உறுதிமொழி ஏற்கொண்டு இந்த திருமணத்தை நடத்துகின்றோமே. ஆனால் இது இறைவன் இணைத்தது, திட்டமிட்டு செயல்படுத்தியது, மனிதன் பிரிக்காது இருக்கட்டும். ஆக பிற உறவினர்களுக்கு அது வேலை இல்லை. அவர்கள் இல்லாது பொல்லாது சொல்லுகின்ற போது அந்த அணுகுமுறை இருக்குது பார்த்தீங்களா, நேர்மறை எண்ணம். உதாரணமாக மழை பெய்கிறது, என் பயிரெல்லாம் வீணாகிவிட்டதே என்று சிக்கல் ஏற்பட்டு தவிக்கின்ற போது என்ன நேர்மறை எண்ணத்தார நினைத்து கொள்ள வேண்டும் என்றால், இந்த செடி கொடிகளும் மற்ற உயிரினங்களுக்கும் ஆதாரமாக இந்த மழை இருந்திருக்கிறதே என்று நீங்கள் நினைத்து பாருங்கள். நீங்கள் உங்களுக்கு ஏற்பட்ட வருத்தம் சங்கடங்கள் தீரும்.
இதைத்தான் நாம் முன்னெடுக்க வேண்டும். ஆகவே சிக்கல் என்பது ஒவ்வொரு தினம் தினமும் ஏற்படுகின்ற சிக்கல். பேருந்தில் ஏறுகின்ற போது சிக்கல், அல்லது உணவு அருந்தும் போது சிக்கல், நம்மால் இல்லை பிறரால் ஏற்படுகிறது. ஜஸ்ட் ஒரு அந்த சிக்கலை தவிர்க்க ஒரு வினாடி நாம் சிந்தித்தால் ஒரு பெரிய இடம். ஒரு பெரியவர் சொன்னார், உண்மை அனுபவத்தை சொன்னார், தனக்கு சிக்கல் ஏற்பட்டதை. அந்த மனைவியை எட்டுன்னு வந்து தண்ணீர் பிடிக்க போகிறது. முன் வரிசையில் இருக்கின்ற போது அந்த ஊரில் இருக்கிற ஒரு பெண் மனைவி முன்ன வந்து அந்த குடத்தை வைக்குது, ஒரு சிக்கலை ஏற்படுத்துது. நான் வரிசையில் வந்து பின்னாடி வைக்காத ஏன் அந்த குரலை கொடுக்கின்ற போது நீ என்ன புதுசா என்று அந்த அந்த அம்மையார் அதை தள்ளிவிட அது கீழே விழுந்து அடிபட்டு இறந்து விடுது. என்ன காரணம்? ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். இப்படிப்பட்ட அந்த வார்த்தை இந்த நிகழ்விலே குழாய் தண்ணியிலே ஒரு சிக்கலை ஏற்படுத்தி விட்டது. உடனே ஆஸ்பத்திரிக்கு எடுத்துன்னு போறாங்க, அனுமதி பெறுகிறார்கள். ரொம்ப சீரியஸாக இருக்கின்ற அவருடைய அந்த மனைவியை வழக்கு பதிவு செய்து அனுப்பிவிடுகிறார். விசாரணை நடக்கின்ற போது அவன் கணவன் வந்து, என் மனைவியை சிறைக்கு அனுப்பிவிட்டாயா என்று கோபத்திலே அந்த கணவரை, அந்த அடிப்பட்ட கணவரை திட்டுகின்றான், கோபப்படுகின்றான். ஒரு நேரத்தில் என்ன செய்கின்றான்? அவன் அடிக்கின்றான். அடிக்கின்ற போது ரத்தம் வந்து விடுது. இதையை பார்த்து அவன் தாங்க முடியாமல் இந்த சிக்கல் ஏற்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவன் அதை உணராமல் என்ன செய்கின்றான்? அடுப்பறையில் இருக்கின்ற கத்தி எடுத்து குத்தி விடுகிறான். என்ன போது ஸ்பாட்ல இறந்துடுறான். அப்ப தொடக்கத்தில் ஏற்பட்ட ஒரு சிக்கல், அதை பொறுத்து கொள்ளாமல் அந்த வார்த்தைகள் வெளியாக்கி இன்றைய நிலை ஆகின்றது. இவன் இப்ப சிறைக்கு சென்று விடுகிறான். ஆகவே சிக்கல் ஏற்படுகிற சூழ்நிலை அறிந்து கொண்டு அதுதான் அமைதியான வாழ்வு, சங்கடங்கள் இல்லாத வாழ்வு. சிக்கலை ஏற்படுத்துகிற சூழ்நிலையை கண்டறிதல், அதை பகுப்பாய்வு செய்தல், அதை திட மேலாண்மை. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திறன்கள் இருக்கின்றது. அந்த திறன்களுடைய வழிகாட்டுதலை பின்பற்றுகின்ற போது இந்த சிக்கல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பே இல்லை. அப்படி வாய்ப்பு இருந்தாலும் அந்த சிக்கலை தீர்ப்பதற்கு அந்த நான் அவன் செஞ்சிட்டானா, எனக்கு அவனுக்கு இந்த முன்விரோதம். இன்று இந்த முன்விரோத செயல்கள் இன்னும் எத்தனையோ குடும்பங்களில் இருக்கின்றன. புரிதலால் ஏற்பட்ட ஒரு அத்தனை நிகழ்வுகளையும் அவர்கள் பாதிப்பு உள்ளாகின்றார்கள். ஆகவே இந்த சிக்கலை தீர்ப்பதற்கு பழைய நாம் வரலாற்றில் பார்க்கின்ற போது சாலமோன் அரசர் ஒருவர் இருந்தார். ஒரு குழந்தை, 2 தாய்கள்.
அந்த சிக்கலை தீர்ப்பதற்கு அவருடைய மதி நுட்பம் அங்கே வேலை செய்தது. அந்த குழந்தையை ரெண்டாக வெட்டி கொடுக்க சொல்கிறார். ஒரு உண்மையான தாய் கதறி அந்த குழந்தை கூட அவற்றை ஒப்படைங்கள் என்று கூறுகிறார். இந்த சிக்கலை அவர் மதி நுட்பத்தால் தீர்த்தார். கரிகால் வளவன் சிறுவனாக இருக்கின்றான், இவன் என்ன என்ன சிக்கலை தீர்ப்புடுப்பான் என்றார்கள். முதியவர் வேடமிட்டு வந்து அந்த சிக்கலை தீர்த்தார். இன்னொரு விதத்தில் மிகப்பெரிய அரசனுக்கு ஒரு கனவு வந்துதான் வரலாற்றில் விவிலியத்தில். அப்போது அந்த கனவுக்கு ஒன்றும் பதில் சொல்ல முடியல. ஆனால் ஒரு சிறையில் இருக்கின்றவன் சென்று 7 நெற்கதிர்கள், 7 கதிர்கள் வளமாக இருந்தது, 7 நெற்கதிர்கள் வலி இல்லாமல் இருந்தது, 7 கொடுத்த மாடுகள் இருந்தது, 7 இலச மாடுகள் இருந்தது. இதுக்கு என்ன அர்த்தன்ற பொழுது, இந்த நாட்டிலே 7 ஆண்டுகள் பஞ்சம் வரும், 7 ஆண்டுகள் வளமாக இருக்கும். 7 ஆண்டுகள் வளமாக இருக்கின்ற போதே அந்த பொருளை சேர்த்து வைத்துக் கொண்டால் நீங்கள் அடுத்த 7 ஆண்டு இந்த சிக்கல் இல்லாமல் இந்த நாட்டை நடத்த முடியும் என்ற ஒரு தீர்வு கிடைக்கிறது. ஆகவே ஒரு கனவுக்கு கூட அந்த தீர்வு இருக்கிறது. அதை விவாதித்து நம்முடைய மதிய நுட்பம் இருக்கிறது பார்த்தீங்களா, அதுதான் அந்த அறிவு தான் அதை செயல்படுத்தும். 5 அறிவு உள்ளதுகளே மதிய நுட்பத்தால் இன்று வளர்கின்றன. தன்னுடைய குடும்பத்திலும் தன்னுடைய இனத்திலும் பாதுகாப்பதற்காக பராமரிப்பதற்கான சிக்கலை தீர்ப்பதற்கான அந்த விலங்குகள் இப்படியெல்லாம் இருக்கின்றன. ஆனால் மனிதன் இந்த சிக்கலிலிருந்து தீர்ப்பதற்கு சிக்கல் தீர்க்கின்ற முறைகளை நாம் பார்த்தோம். வாழ்வின் சிக்கல்கள் தீர்ந்திட நாம் ஒருங்கிணைக்க வேண்டும், நம் மனதை ஒருநிலைப்படுத்த வேண்டும், நம் எண்ணங்களை சீர்தூக்கி பார்க்க வேண்டும். பேசி தீர்க்காத தீர்மானங்கள் அல்லது உடல் உறவுகள் அனைத்தும் ஒருங்கிணைத்து செயல்படாத செயல்கள் வெற்றியை கொடும், வாழ்க்கையின் சிக்கலை தீரும் என்று கூறி நன்றி கூறுகிறேன்.